திராட்சை கொடியில் திராட்சை பாருங்க, கொத்தா நிற்கிது. இந்த வருஷம்தான் நிறையா நிற்கிது. அதுவோ இன்னும் துளிர் விடுது. நம்ம மாடி தோட்டத்திலும் திராட்சை வளர்க்கலாம். திராட்சை அவ்வளோதாங்க, இனி அறுவடை பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த செடிகளெல்லாம் எடுக்கணும். பாருங்கள், பார்த்தீங்களா? மாடி தோட்டத்தில் திராட்சை. இன்னும் இது வேலை இருந்ததுனால இதை கண்டுக்கவே இல்லைங்க, பறிக்கவே இல்லை. ஓஹோ, கீழே விழுந்துருச்சு. இங்கே பாருங்க, மாடி தோட்டத்தில் திராட்சை, மருந்தடிக்காத திராட்சை. இதில் தான் அதிகம் மருந்தடிப்பாங்க. இது வீடியோ பறிச்சுட்டு வீடியோ எடுக்கிறேங்க. கீழே விழுந்து நல்லா நஞ்சு போயிடும், சாப்பிட முடியாது. ஒரு நிமிஷம் அதை அறுவடை பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு கொத்து இருக்குது. இதை ரெண்டு கொத்து இருக்கா? இங்கே இருக்கு. அடுத்தது நீ ஆடிப்பட்டத்துக்கு தான் நல்லா சரி பண்ணணுங்க. தைப்பட்டமெல்லாம் நீ தோட்டமே போட முடியாது, எல்லாம் கீழே போயிடுச்சு. பாதிக்கு பக்கம் செடிகள்லாம் கீழே போயிடுச்சு. இதையும் எடுத்து கீழே போட்டுருவாங்க. ஆக எடுக்கவே முடியல. அவ்வளோதான். இங்கே பாருங்க, அது போக இது மாதிரி நிறையா பழுத்து பழுத்து குருவிங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. ரொம்ப இடைஞ்ச வேலை செய்யும்போது இங்கே வந்து ஒன்றும் பண்ண முடியல. அதனால் குருவிங்கெல்லாம் இஷ்டத்துக்கு எல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க. பாருங்கள், கத்துறது பாருங்கள், குய் குய்க்குன்னு.
பத்து கொத்துக்கு மேலே இருந்துச்சுங்க. நல்லா பெருசு பெருசாக நிறையா இருந்துச்சு. அது வேலை செஞ்சாங்களா, நான் இதை கவனிக்கவே முடியல. நல்லா இடைஞ்சலாக இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், இப்போ இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. போதுங்க, குருவிங்க தான் சாப்பிட்டுச்சு. அவங்க சாப்பிட்டது போக இவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம வீட்டு மாடியில் விளைந்த திராட்சை நல்லா பழுத்து காய் எல்லாம். அப்புறம் நிறைய பழம் காஞ்சி போச்சுங்க. போன வருஷமெல்லாம் ஒரு இரநூறு கிராம் கால் கிலோவுக்கு மேலே பறித்தேன், முந்நூற்றம்பது என்னவோ போன அறுவடையில். இங்கே பாருங்கள், இதுதான் திராட்சை வருதுங்க. நம்ம மாடி தோட்டத்துலேயே அருமையாக வருது. அடுத்த வருஷம் மாடிக்கு இன்னும் மேல் மாடிக்கு கொண்டு போயிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.